ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரை போற்றி. ஓம் குரு வாழ்க. வணக்கம். நம்ம வரிசையாக மாத பலன்கள் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் நீங்கள் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மாசி மாதத்துடைய பலன்கள் பார்க்க போகிறோம். மாசி மாதத்துக்கு ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு சிறப்பான பலன் இருக்குது. சரியா? ஏன்னா கிரக சேர்க்கை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து நல்லா இருக்குது. செவ்வாய், அதாவது காலபுருஷனுக்கு 10ல் போய் பார்த்தீங்கன்னா செவ்வாய் சுக்கிரன் இருக்குது, செவ்வாய் உச்சமாக இருக்கார். அப்போ நமக்கு ஒரு மனிதனுக்கு தைரிய வீரியம், அதாவது மன உறுதி, அதே போல் காசு பணம், அப்போ இரண்டுமே நமக்கு வேணும். அப்போ இந்த தொழில் மூலமாக லாபத்தை கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குது அனைத்து ராசிக்குமே. சரிங்களா? அப்படி பார்க்கல இந்த மீன ராசி, பொதுவாக மீன ராசி பார்த்தீங்கன்னா உழைப்புக்கு பேர் போனவங்க, சுறுசுறுன்னு இருக்க மாட்டாங்க, எப்போ துருதுன்னு இருக்கவங்க, எல்லாரும் ஆலோசனை கேட்டு நடக்கக்கூடியவங்க. சரிங்களா? அதனால் அத்தகைய இந்த மீனராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு உங்கள் ராசின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் 2ல் இருக்கார், அதாவது வருமானம் சார்ந்த இடத்துல இருக்கிறார். அப்போ 2 6 10, அப்போ கண்டிப்பாக குரு பார்வை தொழிலுக்கு இருக்குது, உங்களுக்கு 6ஆம் உத்தியோகத்துக்கும் இருக்குது. அப்போ உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை, யார் யாருக்கெல்லாம் உத்தியோகம் போயிடுச்சு, உத்தியோகத்தில் தாமதமாக இருக்குது, உத்தியோகத்தில் ப்ரெஷர் இருக்குது, உத்தியோகமே இல்லை சாமி, இந்த மாதிரி சொல்லுவாங்க. உத்தியோகம் சார்ந்த பிரச்சனை தீரும். அதுமாதிரி கடன் பிரச்சனை, யாரெல்லாம் கடன் பிரச்சனை இருக்கும் அவங்களாம் கடன் பிரச்சனை எப்படி தீரும் அப்படின்னா செவ்வாய் சுக்கிரன் இணைவு உங்களுக்கு லாபஸ்தானத்தில் 11ஆம் பாவத்தில் இருக்குது. அப்போ பணத்தை சேமிக்கும் தன்மை, இடம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு லாபம். ஏன்னா சுக்கிர பகவான் தான் என்னது அனைத்து போகத்தை தரக்கூடியவர். நம்முடைய மனிதனுடைய ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஆசை இருக்கும்ல, நான் இப்படி ஆகணும் சாமி, நான் இப்படி ஆகணும், நான் 4 பேர் நல்லா வரணும் அப்படி ஒரு சில சில ஆசைகளை கொடுக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன். அப்போ சுக்கிரன் என்ன பண்ணுவார்? உங்கள் ஆசையை நிறைவேற்ற போகிறார். அங்கே இருப்பதா லாபமான இடத்துல இருக்க போகிறார். அப்போ காசு பணத்து மூலமாக உங்கள் ஆசையை வந்து நிறைவேற்ற போகிறார். அப்போ அளவுக்கு அறிந்த காசு பண சேர்க்கை உங்களுக்கு ஏற்படும், பணம் சேமிக்கிற தன்மை ஏற்படும். அதே போல் உடல் ரீதியான பிரச்சனைகள் தீரும். உடலில் யார் யாருக்கெல்லாம் பிரச்சனை இருக்குது சாமி, ரொம்ப நாளாக வந்து இந்த ஏழரை சனி ஆரம்பிச்சிலேருந்து உடலில் உபாதைகள் இருக்குது, எப்படி தீருமா தீரும் சேரல அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக உடல் உபாதைகள் தீரக்கூடிய மாதம் அந்த மாதம் இருக்கும். அதே போல் இல்லத்தில் சுப நிகழ்ச்சி நடைபெறும். சரிங்களா? திருமணம் சார்ந்த விஷயம் நடைபெறும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஒரு பால் காய்ச்சறதோ, இல்லை திருமணமோ, இல்லை புது புகுலாவோ, இல்லை ஏதோ ஒரு சுப நிகழ்ச்சி காது குத்துறதோ, இல்லை ஏதோ ஒரு சுப நிகழ்ச்சிகள் உங்கள் வீட்டில் நடக்கும். மன மகிழ்ச்சிகள் ஏற்படும் அது மூலமாக. சரிங்களா? அது உறவினர் சேர்க்கை ஏற்படும். சரியா? அதாவது விரேச்சனையாக இருந்தாலும் என்ன அடுத்து நன்மையாகவே முடியும். அதாவது என்னென்னா தொழிலை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க, காசை போட்டு ஒரு தொழில் தொடங்குற மாதிரி. இப்போ நீங்கள் பிஸ்னஸ் பண்ணியிருந்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப்பால் என்ன பண்ணுவீங்க, மறுபடியும் தொழிலில் வந்து பணத்தை முதலீடு செய்வீங்க. அது மூலம் ஒரு பிரான்ச் ஆரம்பிப்பீங்க, அது லாபத்தை கொடுக்கும். அத்தகைய சூழ்நிலை தான் அந்த மாசி மாதம் உருவாக்க போகுது உங்களுக்கு. சரியா? அதே போல் சூரியன் புதன் சேர்க்கை. அப்போ கண்டிப்பாக அரசு சார்ந்த விஷயத்தில் லோனோ, அரசு சார்ந்த விஷயத்தில் ஒரு ஆதாயமோ, ஒரு டெண்டரோ, இல்லை ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு கண்டிப்பாக அது கிடைக்குங்க. அரசு டெண்டர் எதிர்பார்க்கறவங்க அரசு டெண்டர் கிடைக்கும். அதில் வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் செல்லக்கூடியவங்க, அது முக்கியம் வெளிநாடு செல்லக்கூடியவங்க அதிக கண்டிப்பாக போயிடுவீங்க. அதே போல் செவ்வாய் சொல்லும்போது குடும்பத்தில் இருந்த பிரச்சனை, கணவன் இருந்த பிரச்சனை, யார் யாரெல்லாம் பிரிஞ்சிருக்கீங்களோ, கணவன் யார் பிரிஞ்சிருந்தாலும் சரி, இல்லை கருத்து வேறுபாடால் வீட்டுக்கு போய் அம்மா வீட்டில் போயிருந்தாலும் சரி, அவங்களாம் சேரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஏன்னா செவ்வாய் சுக்கிரன் மன்மத யோகம். அப்போது காம எண்ணங்கள் அதிகரிக்கும், தாம்பத்திய உறவு வந்து கணவன் அந்யோன்யம் அதிகரிக்கும். அப்போ கண்டிப்பாக பிரிவினைகள் கண்டிப்பாக சேருவீங்க. அதே போல் மறுமணம் சார்ந்த விஷயங்கள் யாருக்கெல்லாம் வேணுமோ அவங்களாம் கண்டிப்பாக மறுமணம் சார்ந்த விஷயங்கள் நடைபெறுங்க. அதே போல் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வருமானம் சார்ந்த விஷயத்தில் இந்த பிரச்சனை தெரியும். ஏன்னா குரு பகவான் வருமானத்துக்கு போயிட்டார். அப்போ தொழில் வந்து இன்னொரு தொழில் தொடங்குற மாதிரி ஒரு அமைப்பு தான் வரும். சரியா? கண்டிப்பாக வருங்க. 2 பிரான்ச் ஆரம்பிக்கிற மாதிரி தான் வரும். அதே போல் ராசிலே ராகு சந்திரன்.
அப்போ பிரம்மாண்டமாகக்கூடிய வாய்ப்பு. சரிங்களா? உங்கள் 4 பேர் பார்த்து பிரம்மாண்ட வாய்ப்பு இருக்கும். அரசியலில் இருந்தீங்கன்னா அரசியலில் வந்து நீங்கள் ஆதாயம் பெறுவீங்க. அரசியல் மிகப்பெரிய பதவி கிடைக்கும். அதேபோல் வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கும் அருமையாக இருக்கும். வெளிநாட்டில் இருந்து கோடி கோடியாக சம்பாதிப்பீங்க. அதே போல் யாரெல்லாம் வந்து இந்த திடீர் அஷ்டம் வேணுங்கிறவங்க கண்டிப்பாக இந்த மீனாசி கண்டிப்பாக உண்டு. திடீர் அஷ்டம் கண்டிப்பாக, திடீர் யோகம் கண்டிப்பாக உண்டு. சரிங்களா? அது ராகு இருக்கிறார், ப்ளஸ் சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா லாபத்தில் இருக்கிறார். கண்டிப்பாக லாட்ரி யோகம், திடீர் அஷ்டம், திடீர் லாபம் கண்டிப்பாக உண்டு. சரியா? அது இன்சூரன்ஸ் பாலிசி போட்டிருந்தா அதில் அது மூலம் லாபம், ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு லாபம் கண்டிப்பாக உண்டுங்க. இப்படி வண்டி வாங்க சேர்க்கை ஏற்படும். ஏன்னா சுக்கிரன் தான் எந்திரத்துக்கு இன்ஜினுக்கு சொந்தக்காரப்ப ஒரு சொகுசு வாகனம் வாங்குவீங்க. அதே போல் டிரான்ஸ்போர்ட் தொழில் பார்க்குறவங்களுக்கு சூப்பராக இருக்கும். ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு அருமையான காலகட்டம். விற்காத இடம் கூட விற்று போயிடும். சரிங்களா? அதே போல் யாரெல்லாம் உதவி போலீஸில் வேலை பார்க்கணும், யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கணும்னு நினைக்கக்கூடியவங்க கண்டிப்பாக அந்த மாதிரி வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வருங்க. உத்தியோகத்தில் வந்து கண்டிப்பாக நீங்கள் போயிடுவீங்க. அதே போல் தொடர்ந்து நமக்கு மீனாட்சி நிறைய பேர் உங்கள் குடும்ப ஜாதகம் அனுப்பி பார்க்குறீங்க, தொடர்ந்து ஆதரவு கொடுத்துருவீங்க. உங்களை எல்லாருக்கும் நன்றியை சொல்லி அதே போல் உங்கள் ஆதரவு தொடர்ந்து எங்களுக்கு வேணும். அதே போல் ஜாதகம் பார்க்கும்போது எல்லாம் சொல்லி முன்னாடியே சொல்லியிருந்தா நான் மாத்திரிப்ப சாமி சொல்கிறீங்க. அதனால் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, புதுசாக தொழில் தொடங்கினாலும் சரி, திருமணம் சார்ந்த விஷயம் இருந்தாலும் சரி, இல்லை ஏதோ விஷயம் தொடங்கினாலும் புதிதாக இருக்கும்போது உங்களுடைய ஜாதகத்தை பார்த்துக்கங்க. தசாபுத்தி முக்கியம் பார்த்துக்கணும். ஏன்னா சொல்லக்கூடிய அனைத்து கோச்சார கிரகங்கள் தசாபுத்திகளும் விதி ஜாதகம், அது நல்ல நேரங்கிறது தசாபுத்தி தான். அப்போ தசாபுத்தி கரெக்டாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். அதை கன்சல்ட் பண்ணிவிட்டு எதனா செய்யுங்க, சக்ஸஸ் ஆயிருவீங்க. அதில் மீனாசி என்பவர்களே, நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு உங்கள் மனதில் இருந்த எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறும். நீங்கள் என்ன நினச்சிட்டீங்களோ, வருமானம் சார்ந்த விஷயத்தில் இவ்வளோ பிரச்சனை சாமி, இந்த விரைச்சை செலவாயிட்டமாக இருக்குது, நம்ம சேமிக்க முடியலையே அப்படின்னு எண்ணிக்கிட்டு மீனாசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக அந்த பணத்தை சேமிக்கிற தன்மை பெற்று தரும். கண்டிப்பாக அந்த மாதம் நீங்கள் பணத்தை சேமிப்பீங்க, தொழில் தொடங்குவீங்க. அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக புதிதாக பணம் போடுற மாதிரி வரும். அதாவது இங்கே இல்லாமல் ஊரில் இருந்து தள்ளி கொஞ்சம் தூரம் அங்கே தொழில் தொடங்குற மாதிரி வரும். கண்டிப்பாக பார்ட்னர்ஷிப்பில் இருந்த பிரச்சனை தீரும். பார்ட்னர்ஷிப்பில் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கள் புதிதாக தொழில் தொடங்குவீங்க. அதே போல் உங்களுக்கு பார்ட்னர்ஷிப்பை பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லாமல் உங்கள் சுமூகமாக போகக்கூடிய தன்மை உருவாக்கி கொடுக்கும். அதே போல் ஒரு பத்திர பதிவு கண்டிப்பாக பண்ணுவீங்க. ஏதோ ஒரு லேண்டோ ஒரு வீடோ இல்லை ஏதோ ஒரு விஷயம் ஒன்று வாங்கி அதை பத்திரம் பண்ணுவீங்க. ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு அருமையான காலகட்டம். வாய் வச்சு படிக்கக்கூடியவங்க, கமிஷன் சொல்லி பார்க்குறவங்க, இந்த மாதிரி உள்ளவங்களாம் சூப்பராக இருக்குங்க. அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட், அக்கௌண்ட்ஸ் வேலை பார்க்குறவங்க, அதே போல் கணக்குகளுக்கு ஆடிட்டராக இருக்கவங்க, இவங்கெல்லாம் நல்ல ஒரு காலமாக இந்த காலம் இருக்கும். அதே போல் ஆடை ஆபரணம் அணிகலன் வாங்கக்கூடிய மாதமாக இருக்கும். ஏன்னா குரு ரெண்டில் இருக்கார், ரெண்டாம் ஆகிறது ஆடை ஆபரணம் அணிகலன் வாங்கக்கூடிய பாவகம். அப்போ கண்டிப்பாக வாங்குவீங்க. வீட்டுக்கு பொருட்கள் வாங்குவீங்க. இதெல்லாமே நடக்கும் உங்களுக்கு இந்த மாதத்தில். கிரக சேர்க்கைங்கிறது செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கைங்கிறது கண்டிப்பாக யோகமான சேர்க்கை. செவ்வாய் உச்சமாகிறார். அப்போ உடல் ரீதியான பிரச்சனைகள் தீரும். அப்போ சுக்கிரனும் சேர்ந்துருக்கிறனால பணங்காசு விஷயத்தில் இருந்த முறைகள் தீரும். நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு பணத்தை சேமிக்கக்கூடிய மாற்றல், நீங்கள் 10 பேர் கடன் கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை இந்த மாதம் உங்களுக்கு பெற்று தரும். அந்த அளவுக்கு உயரக்கூடிய அமைப்பு. ஏன்னா உங்கள் ராசியிலே ராகு. அப்போ இருக்கிற எந்த விஷயம் பண்ணாலும் அதை பிரம்மாண்டமாக்குவார். 1 2 ஆக்குவார், 2 4 ஆக்குவார். திடீர் யோகங்கிறது ராகு தான். அப்போ கண்டிப்பாக திடீர் யோகம் உண்டு இந்த மாதம் கண்டிப்பாக உண்டு. அதை பயன்படுத்திக்கங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கையை ஜெயிச்சிருவீங்க.